வணக்கம் அன்பான முருக பக்தர்களே, வேலவா வென்றருள்வான் என்ற முழக்கத்துடன் தமிழகத்தின் மிக பிரகாசமான, மிக தியாக மிகுந்த, மிக Aanmeegam உற்சாகம் நிறைந்த திருவிழா அதுதான் தைப்பூசம். ஆயிரக்கணக்கானோர் பாற்கடல் நடப்பது, ஆயிரம் ஈட்டிகள் முனைப்பூசம் செய்வது, மலை மீது ஏறி காவடி எடுப்பது, இவை அனைத்தும் எதற்காக? இன்றைய வீடியோவில் தைப்பூசத்தின் புராண வரலாறு, வானியல் முக்கியத்துவம், கொடும்பாளூர் காவடி ரகசியம் மற்றும் நம் வீட்டில் எப்படி கொண்டாடலாம் என்பதை பூரணமாக பார்க்க போகிறோம். இது முருகனை மட்டுமல்ல, நம் உள்ளுள்ள வீரத்தையும் எழுப்பும் விழா. முழு மனதுடன் பாருங்கள். தைப்பூசத்தின் கதை ஒரு பெரும் வெற்றி கதை. அசுரன் சூரபத்மன் தேவர்களை அழிவின் விளிம்பில் நிறுத்தினான். கதிரவனையும் சந்திரனையும் சிறைப்படுத்தினான். மூ உலகமும் அச்சத்தில் ஆழ்ந்தது. அப்போது பரமசிவத்தின் மூன்றாம் கண்ணிலிருந்து ஆறு திருக்கரங்களோடு பிறந்தார் முருகப்பெருமான். தேவியின் கையில் இருந்து வேல், அதாவது ஞானத்தின் ஆயுதம் பெற்றார். மேலும் தேவசேனையை, அதாவது இந்திராணியின் மகளை திருமணம் செய்து தேவசேனாதிபதியானார். பூசம் நட்சத்திரத்தில் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் மகா போர் நடந்தது. இறுதியில் முருகனின் வேல் சூரபத்மனின் மார்பை பிளந்தது. அவன் இரு உருவகங்களாக மாறினான். ஒரு பக்கம் சேவல் முருகனின் கொடியில், மறுபக்கம் மயில் முருகனின் வாகனம். இந்த சூர சம்ஹாரமே தைப்பூசத்தின் மூலக்காரணம். இது தீமையை வெல்லும் நன்னாள். இது வெறும் கதை மட்டுமல்ல, இதில் வானியல் ஞானமும் உள்ளது. முதலாவது பூசம் நட்சத்திரம். இந்த நாளில் சந்திரன் பூசம் நட்சத்திரத்தில் நிற்பார். பூசம் நட்சத்திரம் போஷியா என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் அர்த்தம் போசிப்பது. இது வளர்ச்சி, ஊட்டம் மற்றும் ஆன்மீக சக்தியை குறிக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் செய்யும் பூஜை முழு பலனையும் தரும். இரண்டாவது தை மாதம். சூரியன் மகர ராசியில், அதாவது உத்தராயணம் நுழையும் காலம் இது. இது அறிவு மற்றும் வெளிச்சத்தின் காலம். தை மாதத்தின் முதல் நாளே புத்தாண்டு, அதாவது பொங்கல். எனவே தை மாதம் மற்றும் பூசம் நட்சத்திரம் மொத்தம் ஆன்மீக சக்தி மற்றும் புது வெளிச்சம் கிடைக்கும் சரியான நேரம். மூன்றாவது சூரியனை விடுவித்தல். புராணத்தில் சூரியனை சிறையில் இருந்து விடுவித்த கதை உத்தராயணத்தில் சூரியன் புது வலிமை பெறுவதை குறிக்கிறது. தைப்பூசத்தின் இதயம்தான் காவடி. காவடி என்பது காவு கூட்டல் அடி, அதாவது தோளில் சுமப்பது. ஆனால் இது ஒரு சாதா சுமை அல்ல, இது ஒரு தியாகத்தின் சின்னம். கடந்த காலத்தில் இரு பக்கமும் தேன் பால் நிரம்பிய பாத்திரங்களை மலைக்கு எடுத்துச் சென்றனர். இன்று அது பல வடிவங்கள் எடுத்துள்ளது. பால் காவடி கடவுளுக்கு பால் அபிஷேகம் செய்ய, மயில் காவடி முருகனின் வாகனத்தை ஹானர் செய்வது, பூசம் காவடி எலுமிச்சை பழங்களை குத்தி அலங்கரிப்பது, தூது காவடி இரண்டு கம்புகளை தோளில் வைத்து அலங்கரிப்பது.
ஆனால் ஏன் உடலில் ஈட்டி வேல் குத்திக் கொள்கிறார்கள்? இது உடலை மீறிய ஆன்மீக உற்சாகத்தின் உச்சம். பக்தர் தன் உடல் என்னும் அலங்காரத்தை முற்றிலும் மறந்து கடவுளின் சக்தியுடன் ஒன்றிவிடுகிறார். வலி இருப்பினும் அவர் முகத்தில் மாறாத அமைதி. இது பக்தி என்னும் போதையின் உச்சநிலை. மலைக்கு செல்ல முடியாவிட்டால் பரவாயில்லை, முருகன் நம் மனதில் இருந்தால் போதும். வீட்டிலேயே பக்தியோடு கொண்டாடும் விதம் இதோ. தயாரிப்புகள்: முருகனின் படம் அல்லது சிலை, வெள்ளை அல்லது மஞ்சள் துணி, விபூதி, குங்குமம், பழங்கள், வாழை, மாதுளம், திராட்சை, பால், தேன், வெல்லம், பஞ்சாமிர்தத்திற்கு விளக்கு, புஷ்பம். செய்முறை: முதலாவது, காலையில் குளித்து மஞ்சள் அல்லது சிவப்பு ஆடை அணியுங்கள். இரண்டாவது, அலங்காரம். முருகன் படத்தை அலங்கரிக்கவும். ஒரு சிறிய மரக்காவடி செய்து அதை பூ மாலைகளால் அலங்கரித்து முருகன் முன் வைக்கலாம். மூன்றாவது, அபிஷேகம். ஓம் சரவணபவாய நம என்று ஜபித்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். புராணத்தின்படி சூரபத்மனின் இரத்தம் பாலாக மாறியதால் பால் அபிஷேகம் முக்கியம். நான்காவது, பூஜை. விபூதி, குங்குமம், பூக்கள் சாத்தி விளக்கு ஏற்றுங்கள். ஐந்தாவது, நைவேத்தியம். பஞ்சாமிர்தம், பால், தேன், வெல்லம், தயிர், வெண்ணெய் மற்றும் பழங்களை படைக்கவும். ஆறாவது, மந்திர ஜபம். ஓம் சரவணபவாய நம அல்லது ஓம் முருகாய நம என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபியுங்கள். ஏழாவது, பிரார்த்தனை. காவடி எடுத்து உங்கள் குடும்ப நலனுக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் பிரார்த்தியுங்கள். எட்டாவது, ஆரத்தி மற்றும் பிரசாதம். ஆரத்தி எடுத்த பிரசாதத்தை குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்தால் முருகனின் கருணை உங்கள் வீட்டை நிரப்பும். சரவணபவ என்னும் மந்திரத்தின் விளைவு அதிசயமானது. இதை காலை, மதியம், மாலை எந்த நேரமும் மனதளவில் ஜபிக்கலாம். மேலும் மலைமாடு மேய்க்கும் வேலவனே மலையம்மன் பாடல் அல்லது கந்த சஷ்டி கவசம் பாடலை இன்று வாசிக்கலாம். இது வீட்டின் சூழ்நிலையை மாற்றிவிடும். அன்புள்ளோரே, தைப்பூசம் என்பது வெறும் வெளிப்புற காட்சியல்ல, அது ஒரு உள் பயணம். நாம் அனைவரும் ஒரு காவடியை சுமக்கிறோம். அது குடும்ப பொறுப்பு, வேலை அழுத்தம் அல்லது மனவேதனைகளாக இருக்கலாம். தைப்பூசம் நமக்கு சொல்வது என்னவென்றால், முருகனின் வேலின் ஞானத்துடனும் மயிலின் அழகுடனும் அந்த சுமைகளை சுமந்தால் அவை புனிதமாக மாறும் என்பதே. இந்த தைப்பூசத்தில் நம் சுமைகளை முருகனின் பாதங்களில் வைத்துவிட்டு அவரின் கருணை என்ற அமுத தாரையை பெறுவோம். இந்த தைப்பூசத்தில் நம் சுமைகளை முருகனின் பாதங்களில் வைத்துவிட்டு அவரின் கருணை என்ற அமுத தாரையை பெறுவோம். வேலே வென்றருளும். அனைவருக்கும் தைப்பூசம் வாழ்த்துக்கள்.